அனைவருக்கும் வணக்கம். வ. காமாட்சி, பட்டதாரி ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, கொல்லாபுரம், KR/250108, அரசு உயர்நிலைப்பள்ளி, கொல்லாபுரம், நன்னிலம் வட்டம், திருவாரூர் மாவட்டம். இரண்டாவதாக ஆத்திச்சூடி ஒப்புவித்தல், க. திவாகர்.
அனைவருக்கும் வணக்கம். க. திவாகர், ஏழாம் வகுப்பு, அ பிரிவு, அரசு உயர்நிலைப்பள்ளி, கொல்லாபுரம், யூனிக் ஐடி KR/S/01316. ஔவையாரின் ஆத்திச்சூடி. அறஞ்செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விலக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத் திகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அக்கண் சுருக்கு, கண்டு ஒன்று சொல்லேல், நப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடேல், இணககம் அறிந்து இணங்கு, தந்தை தாய் பேண், நன்றி மறவேல், பருவத்தே பயிர் செய், மண் பறித்து உண்ணேல், இயல்பு அலாதன செயேல், அரவம் ஆடேல், இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழகு அலாதன செயேல், இளமையில் கள், அறனை மறவேல், அனத்தல் ஆடேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடிப் பிரியேல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொள்ளை விரும்பேல், கோதாட்டு ஒழி, கவ்வை அகற்று, சக்கர நெறி நில், சான்றோர் இனத்திரு, சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல், சுளிக்க சொல்லேல், சூது விரும்பேல், செய்வன திருந்தச் செய், சேரிடம் அறிந்து சேர், சையெனத் திரியேல், சொல் சோர்வு படேல், சோம்பித் திரியேல், தக்கோன் எனத் திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடேல், தூக்கி வினை செய், தூக்கி வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒத்த வாழ், தையல் சொல் கேள், தொன்மை மறவேல், தோற்பன தொடரேல், நன்மை கடைப்பிடி, நாடு ஒப்பன செய், நிலையில் பிரியேல், நீர் விளையாடேல், நுண்மை நுகரேல், நூல் பல கல், நெல் பயிர் விளை, நேர்பட ஒழுகு, நைவினை நணுகேல், நொய்ய உரையேல், நோய்க்கு இடம் கொடேல், பழிப்பன பகரேல், பாம்பொடு பழகேல், பிழைபட சொல்லேல், பீடு பெற நில், உத்தமனாய் இரு, பிழைபட சொல்லேல், பீடு பெற நில், புகழ்ந்தாரைப் போற்றி வாழ், பூமி திருத்தி உண், பெரியாரைத் துணைகொள், பேதமை அகற்று, பையலோடு இணங்கேல், பொருள் தனைப் போற்றி வாழ், போர் தொழில் புரியேல், மனம் தடுமாறேல், மாற்றானுக்கு இடம் கொடேல், மிகைபட சொல்லேல், மீதூண் விரும்பேல், முனைமுகத்து நில்லேல், மூர்க்கரோடு இணங்கேல்.
மெல்லினல்லாள் தோள்சேர். மேன்மக்கள் சொல்கேள். மைவிழியார் மனையகல். மைவிழியார் மனையகல். மொழிவது அறமொழி. மோகத்தை முனி. வல்லமை பேசேல். வாது முற்கூறேல். வித்தை விரும்பு. வீடு பெறநில். உத்தமனாய் இரு. ஊருடன் கூடிவாழ். வெட்டெனப் பேசேல். வேண்டி வினை செயேல். வைகறை துயிலெழு. வைகறை துயிலெழு. ஒன்னாரே தேறேல். ஓரம் சொல்லேல். நன்றி, வணக்கம்.